கேக்லயும் ஹாப்பி 30.
ஹாப்பி 30 டியர். எல்லாருக்கும் தெரியணும்ல. இனிமே நீ 20 பிளஸ்ன்னு சொல்ல முடியாது கண்ணா, இனிமே நீ 30 பிளஸ். என்ன ஆதி?
ஆனா பாக்குறவங்களுக்கு தெரியும் யாரு 30 பிளஸ்னு.
நாங்க ஒரு குழந்தைய பெத்து எடுத்திருக்கோம்ப்பா.
Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி வெங்கியோட பர்த்டே. அவங்க ஆதியோட ஹாலில் வந்து டிவி பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தெரியாமல் நம்ம வந்து இங்கே டெக்கரேஷன்லாம் பண்ணி சின்னதாக கேக் கட் பண்ண போகிறோம். இருக்கிற பொருளை வச்சு தான் டெக்கரேஷன் பண்ணியிருக்கேன். அது தெரியாமல் பார்த்துக்கணும், அதுதான் விஷயம். ஆதி உள்ளே வராமல் இருக்கணும். பார்ப்போம். ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்க எல்லாருக்குமே தெரியும் ஒருத்தவங்களை சர்ப்ரைஸ் பண்ணுறது எவ்வளோ பெரிய கஷ்டம்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்களோட நாலேஜ் இல்லாமல் நம்ம வந்து ஒரு திங்ஸுமே வாங்க முடியாது, ஃபேமிலி மெம்பர்ஸ் நாலேஜ் இல்லாமல். ஸோ ஏதோ என் கையில் கிடைச்சதை வச்சு நான் வந்து ஒரு டெக்கரேஷன் பண்ணியிருக்கேன். அது உங்களுக்கு பிடிக்குமான்னு தெரில, பிடிக்கலனாலும் ஏதோ என்னால் முடிஞ்சது. அந்த பூவெல்லாம் கட்டுவோம் இல்லையா, அதெல்லாம் எடுத்து பின் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேவாக தான் இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணேன், கேக் வாங்கி ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதை வந்து டோர் டெலிவரி பண்ணிட்டாங்க. கட்டில் கீழே ஒளிச்சு வச்சுருந்தேன். வீட்டுக்குள்ளே வந்தோடனே அவங்க ஃபஸ்ட்டு ஃப்ரிட்ஜு தான் திறப்பாங்க, அதனால ஃப்ரிட்ஜில் வைக்க முடியல. ஸோ ஒளிச்சு வச்சுட்டு எல்லாத்தையும் எடுத்து செட் பண்ணிட்டோம். அவங்களுக்கு 30th birthday. இதோட 29 இனிமேல் சொல்ல முடியாது, 20 ப்ளஸ்னு 30 ப்ளஸ் ஆகிட்டாங்க. சரி ஓகே, ரெண்டு பேரும் படுத்திருக்காங்க, அப்பாவும் பையனும். போய் நம்ம உள்ளே கூப்பிட்டு வந்து
ரெண்டு பேரும் என்ன பண்ணுறீங்க?
வீடியோஸ் பார்த்துருக்கோம்.
வெங்கி, உனக்கு பர்த்டே தானே நாளைக்கு?
ஆமாம்.
என்ன சிரிக்கிற? எத்தனை மணிக்கு பிறந்த நீனு?
நைட்டு 11:50க்கும்.
11:50 இருக்குமா கரெக்டா? இப்போ டைம் என்ன?
நிறைய ஆக போகுது.
11:50 ஆயிடுச்சு.
வந்து.
சரி, அந்த ஃபர்ஸ்ட் ரூமுக்கு வரீங்களா? ரெண்டு பேருக்கும் ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன்.
ஏன் இவன் என்ன பண்ணுவான்? வீடியோஸ் பார்த்துருக்கான்.
வாங்களேன், ஒரு 10 நிமிஷம் வா, ரெண்டு பேரும் அவனை தூக்கிட்டு வா. அது மியூசிக் வாசிச்சுட்டு இருக்கு அது. ஆதி.
சரி ஓகே, அப்புறம்
வாடி, இங்க வாடி, சாக்கி தரேன் வாடி.
சாக்கி சாக்கி.
வா வா வா, ஓடியா.
கிடைக்கும்.
வா வா வெங்கி வா.
அம்மா செஞ்சு வச்சிருக்காங்க, பாப்போமா?
ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன், வா.
வா.
உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன், வா.
எப்படி பாக்குது பாரு.
சாக்கி தரேன், வா வா.
ஏய், என்ன இது? என்னென்னமா பண்ணி வச்சிருக்க?
டெக்கரேஷன்.
இருக்கு, சூப்பரா இருக்கு. பலூனு. இதுல என்ன ஒரு ஹைலைட்னா இந்த பூ தான் ஹைலைட்.
கிரியேட்டிவிட்டி.
பூ தான் பாரு இங்க துணியில.
Creativity creativity.
இது கேக் பாரு.
Done done.
வீட்டுல இன்னைக்கு.
30, happy 30.
Balloon D. ஆ, வேணுமா அதுக்கு? ஆதிக்கு பலூன் வேணுமா?
பலூன் வேணுமா ஆதி? இருப்பா இரு, இப்ப எடுக்க கூடாது, அப்புறமா எடுத்தேன் அம்மா. இது பார்க்கல போல சாரு கேக்கு. இங்க பாரு, இது இவ்வளவு நாள் வந்து 20 பிளஸ் 20 பிளஸ் சொல்லிட்டு இருந்த, இப்ப 30 பிளஸ் ஆயிடு என்னையோட.
30 plus.
அது எல்லாத்தையும் பிச்சை எடுத்துட்டு வருது ஒரு கையில.
Thanks thanks thanks.
Happy birthday அப்பா சொல்லு. அப்பா ஹாப்பி பர்த்டே சொல்லு.
நீ வச்சுக்கோ, வச்சுக்கோ, வச்சு, வெடி வெடி வெடி.
Happy birthday Venky.
Ah, thanks.
Venky, happy birthday.
Thank you. Thank you, thank you.
சரி, கேக்ல வந்துட போகுது. கேக் கட் பண்ணுவோமா?
கேக் சூப்பராக இருக்கு தனியா.
நீ பிறந்து 2 நிமிஷம் ஆயிடுச்சு.
எப்படி வாங்கின கேக்? எங்கே வாங்கின? சொல்லவே இல்லை.
அதெல்லாம் அப்படிதான் நாங்கள் மாஸ்க் காட்டுவோம்.
ஆ, ம் ம் ம்
டோர் டெலிவரி பண்ண சொன்னேன். கேஷினோ கேக்ஸ் தான் ஆல்வேஸ். கேஷினோ கேக்ஸ் தான் நம்ம வாங்குவோம்.
ஆமாம்.
அந்த பிரதர் தான் சேம்.
ம்,
அந்த பிரதர் வந்து டோர் டெலிவரி பண்ணார்.
சரி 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 சரி.
நான் ரெட் வெல்வெட் தான் வாங்குவோம்னு நினச்சேன்.
ஆ,
நான் ரெட் வெல்வெட் தான் வாங்குவோம்னு நினச்சேன்.
ம்,
பட் ஆனால் இல்லை, ஒன்லி பிளாக் ஃபாரஸ்ட் மட்டும் தான் கிடைச்சது. உனக்கு கிடைச்சது பிளாக் ஃபாரஸ்ட் தான்.
சரி, பரவாயில்ல. அதனால என்ன, இது வந்து டோர் டெலிவரி பண்ணி இனிமேல் பண்ணுறதே பெரிய விஷயம் தானே. ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்குது எனக்கு. ஆல்மோஸ்ட் அரை தூக்கம் வந்துருச்சு எனக்கு.
தெரியும், நீ இந்த ரூமுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டு தான் டெக்கரேஷன் பண்ணிருந்தேன்.
ம்,
சரி, ஓகே, கட் பண்ணுவோம்.
சரி, Okay okay.
தூக்கம் வந்துருச்சு ஆதிக்கும்.
கேண்டில் ஏற்றிட்டு இருக்கோம் பாருங்க.
ஆதி தொடாதம்மா, சுட்டுடுவோம். ஆதியும் உனக்காக இன்னைக்கு தூங்காம இருக்கு.
கேக்லேயும் 30 ஹாப்பி 13 போட்டியா?
ஹாப்பி 30 டியர். எல்லாருக்கும் தெரியணும்ல. இனிமே நீ 20 ப்ளஸ்ன்னு சொல்ல முடியாது கண்ணா. இனிமே நீ 30+. என்ன ஆதி?
ஆனால் பார்க்குறவங்க தெரியும் யார் 30 ப்ளஸ்ன்னு.
நாங்க ஒரு குழந்தைய பெத்து எடுத்திருக்கோம்ப்பா. அடுத்த வருஷம் பாரு, ஆதி பர்த்டேக்குள்ள பாரு, இப்படி நான் கம்பேக் கொடுக்குறேனா இல்லையான்னு.
நிறைய. ஆஹா, இங்கே பாரு, ஆதி பாருங்க.
சரி
ஆதி.
சரி, ஓகே, கேக் கட் பண்ணுவா. அது பார்த்துட்டு இருக்கு.
ம்,
சரி, ஓகே, கேக் கட் பண்ணுவா.
சரி, வரேன், இரு வரேன்.
குடு குடு, கட்.
ஆதி ஊது, ஆதி ஊது வரேன். ஆதி துப்பு, ஆதி ஊது ஊது ஊது
முது சொன்னா துப்பு. Happy birthday to you, happy birthday to Venkatesh.
ஊது ஊது. Aadhi cutting பண்ணுவா.
Cut பண்ணுங்க, கேக் கட் பண்ணுங்க, கேக் கட் பண்ணுங்க.
ம், கேக் நல்லா சூப்பராக இருக்கு சனியா. அது
ஆமாம் ஆமாம்,
இவன் டிசைனாக என்னமோ இந்த சாக்லேட்ஸ் தான் போட்டிருக்காங்க.
ஓல்டு டிசைன் தான், பட் இருந்தாலும் அதிலே பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தாங்க.
ஓல்டு டிசைன் தான், பட் இந்த சாக்கி தான் போட்டிருக்குல்ல.
எனக்கு என்னமோ தெரில, உனக்கு மட்டும் இந்த பிளாக் ஃபாரஸ்ட் மட்டும்தான் கிடைக்குது. Okay, not bad.
ஏ, நான் இது வந்து எதிர்பார்க்கலப்பா. ஃபஸ்ட்டு நான் சிம்பிளாக சரி நாளைக்கு பார்த்துக்கலாம்னு நினச்சேன். ஆனால் நைட்டு இத்தனை மணிக்கு கேக் வாங்கி வெட்டி பெரிய விஷயம் சார். Thank you.
போன வருஷம் பண்ண முடியல. போன வருஷம் கை குழந்தை ஆதி. அதான்.
Aha, thank you very much. போன வருஷம் கை குழந்தையா இருந்துச்சு, இந்த வருஷம் பார்த்தியா?
Welcome, <laughs> always welcome.
ஆதி ஆச்சுக்கோ. ம்.
Thank you, thank you Sanya.
Happy birthday.
Thank you.
Happy birthday Aadhi.
ம். Aadhi chocolate தான் குறியா இருக்கு.
அவன் ஒரு சாக்லேட் பாய்.
ஆமாம், இந்த ஆதி நைட் டேஸ்ட் பண்ணி பாரு, டேஸ்ட் பண்ணி பாருடா.
ஆ வச்சுக்கோ ஆதி.
ஆ நைட்டு வேணாம், நைட்டு.
சரி பரவாயில்ல.
ம்.
நீவே 30 வயசு குழந்தை.
சரி, ஓகே.
எல்லா சாக்லேட் அள்ளிட்டு போகுது.
இந்த ஆதி இப்படியே அள்ளிட்டு போகல சாக்லேட்டையும். இங்கே பாருங்க, எவ்வளோ அள்ளி வச்சிருக்கு பாருங்க.
இப்போ பர்த்டே ட்ரீட் என்ன வெங்கி?
பர்த்டே ட்ரீட்டா? நான் பார்ப்போம். நாளைக்கு வந்து படத்துக்கு போகலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். டிராகன் படத்துக்கு.
டிராகன் மூவி நல்லா இருக்குன்னு சொல்றாங்க, சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு.
அங்கே போயிட்டு சொல்கிறாங்க.
ம்
டைம் கிடைக்கிறப்ப போய் பார்ப்போம். நாளைக்கு நிறைய வேலை இருக்குது.
நாளைக்கு அழைச்சிட்டு போற, எனக்கு தெரியாது, போயே ஆகணும்.
சரி சரி போவோம். அப்புறம் வீட்டுக்கு மாயாரம் போயிட்டு கேக்கெலாம் கொடுத்து கோயிலுக்கு போயிட்டு அப்படியே வரும்.
ம்
நாளைக்கு டைமே பத்தாதுன்னு நினைக்கிறேன்.
சரி ஓகே. எனிவே எனக்கு டிராகன் மூவி போயே ஆகணும்.
அது போயிடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
போகலாம் போகலான்னு சொல்லிட்டு ஏமாத்துறதையும் வேலையா வச்சிருக்க.
அதுதான் நான் படத்துக்கு என்றைக்கு நான் ஏமாற்றிருக்கேன் சொல்லு? எல்லா படத்துக்கும் அழைச்சிட்டு போயிருக்கேன்.
படத்துக்கு ஏமாத்த மாட்டேன். சரி ஓகே ஓகே போவோம்.
அதான் கண்டிப்பாக போகலாம். ஓகே. ஆதி என்ன பண்ணிருக்கு பாருங்க. கேமரா மாதிரி கேமரா பார்த்துட்டே எனக்கு நைஸா மொட்டை குட்டி.
என்னம்மா நான் பிச்சு தரவா? குடு, அம்மா பிச்சு தரேன் குடு. சரி ஓகே, மணி 12 ஆயிட்டு. என் டெக்கரேஷன் பத்தியா?
டெக்கரேஷன் பாருங்க, மேலே பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க.
ஐயோ பிஞ்சு தொங்குது.
பலூன்லாம் கட்டி.
உண்மையாவே நான் ஒரு ஆர்டிஸ்ட்னு நிரூபிச்சிட்டேன் வெங்கி.
ஆமாம், நல்லா இருக்கு.
அதை பத்தி நீ என்ன நினைக்கிற?
ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, ரொம்ப நல்லா தான் பண்ணியிருக்க. ஏன்னா எனக்கே தெரியல,
இருக்கிற பொருளை வச்சு, வீட்டுல என்ன இருக்கோ அதை வச்சு, வாசல்ல ரெண்டு தோரணம் தொங்குச்சு, அதை பிச்சு வந்து மாட்டி விட்டுட்டேன்.
அது எனக்கே தெரியலப்பா நீ பண்ணுறது. நான் சும்மா சின்சியராக படம் பார்த்துருந்தேன். இட்டு போன படம் ஒன்று, அது மதுரை சம்பவம் சொல்லி செமையாக ஓடி இருந்துச்சா, அதை பார்த்துட்டு இருந்தேன்னா திடீர்னு
ஓல்டு மூவி பார்த்து அது ஐக்கியமாயிருந்தாப்புல. சைடு கேப்ல வந்து என்னென்ன கிடைக்குதோ அந்த தலையில வைக்க பூ கட்டினேன். அந்த பூவெல்லாம் எடுத்து அங்கங்க ஃபிட்டிங் பண்ணி, நான் தான் ஆர்டிஸ்ட், அதுதான் என்னோட ஆர்ட். எப்படி இருக்குன்னு பார்த்து எல்லாம் கமெண்ட்ல சொல்லுங்க.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது. இங்கே பொம்மை இங்கே.
ஓகே, இடையில வந்து ஆதி வேற வந்து அழ ஆரம்பிச்சிச்சு.
ஆமாம்.
அழுதுட்டு இருந்துச்சு. பலூனை வேற பாதி உடச்சு சவுண்டு காட்டி கொடுத்துக்குன்னு நினைச்சேன். நல்ல வேளை அங்க இருக்கிற சத்தத்துல கேட்கல போல. ஒரு பலூன் வேற உடஞ்சிச்சு.
ம்.
ஆஹா வந்து எட்டி பார்க்க போறாங்கன்னு நினைச்சேன்.
இல்லை, ஒன்றோட இல்லை, ரெண்டு மூணு உடனே சவுண்டு பொட்டு பொட்டு கேட்டுச்சுப்பா.
கண்டுபிடிச்சிட்டேன்னு நினைச்சேன் நான்.
நான் ஆதிக்கு ஏதோ பலூன் ஊற்றி கொடுத்துருக்க விளாண்டுக்குன்னு வச்சுருந்தேன்.
ஆக்சுவலி அவ்வளோவா கிளவரா இருப்ப, பர்த்டே சர்ப்ரைஸ் பண்ணுவான்னு கூட நீ என் மேல நம்பிக்கை வைக்கல.
நான் இத்தனை வருஷமாக இன்னசென்ட்டாக வேண்டாச்சு, அப்புறம் என்ன
இவன் என் சைடு கேப்ல சாக்லேட்லாம் பொறுக்கிட்டு போயிட்டு இருக்கான் பாரு.
அது. ஆனால் கேட்க தொட மாட்டேது பாரு, அதுதான் டீசெண்டாக இருக்குது பாரு.
ஆமா ஆமா,
ஆமாம், சாக்லேட் மட்டும் தான் அதோட ஏமா வச்சிருக்கு.
முதல்ல நல்ல பையன்.
தக்க தக்க கட்ட கட்ட ஏ மொட்டை இங்கடா மொட்டை குட்டி எப்படி பார்க்குது பாரு, யோசிக்குது பாரு.
போதும் போதும் கேக்.
ஏ.
நைட் செலிப்ரேஷன் நல்லபடியாக முடிஞ்சது. மார்னிங் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட போயிட்டு நமக்கு எப்போதும் பிடிச்ச மந்தி ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டுட்டு டிராகன் மூவி போய் ஆகணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா நைட்டு. சரி ஓகே வான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போனாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு டிராகன் மூவி. அதை பற்றி ரிவ்யூ வந்து நான் நெக்ஸ்ட் போடுறேன். ரொம்ப செம்மையாக இருந்துச்சுங்க, வேறு லெவல் படம் அது. அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா தான் எனக்கும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போகிறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். அன்டில் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குற வரைக்கும் bye from Venky Sara. Thank you.